காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நிறையா காவல்துறை சொந்தங்கள் வந்து படிச்சிட்டு இருக்கீங்க. நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்துருக்கக்கூடிய லா கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லா சம்மந்தப்பட்ட டெஸ்ட் பேஜுமே வந்து நம்ம வந்து காண்டாக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் வந்து பிஎன்எஸ் பாரதிய நியாய சங்கீதா அது சம்மந்தப்பட்ட வீடியோ தொகுப்பு வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் தரேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்எஸ் பாரதிய நகரிக் சுரக்ஷ சங்கீதா பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ் இந்த ரெண்டுக்குமே வந்து என்ன டிஃப்ரெண்ட்டு? இப்போ ஐபிசி வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்ஸாக வந்து மாறி இருக்கு. சிஆர்பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎன்எஸ்எஸ்ஸாக வந்து மாறி இருக்கு. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரும் மாறி இருக்கு. அதே மாதிரி உள்ள உள்ள அத்தியாயங்கள் ஒரு சில செக்ஷனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி வந்து நம்ம படிக்கணும். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே படிக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. ஆசிய ஒரு காவல்துறைக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது. அதே மாதிரி டே டு டே லைஃப்பில் ஒரு ஸ்டேஷனுக்கும் ஒரு கோர்ட்டுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்போ அதையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். இப்போ பிஎன்எஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதை மட்டும் நம்ம வந்து படிச்சுக்கிட்டால் மட்டும் போதும். ஆனால் சிஆர்பிசி பிஎன்எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை நீதித்துறை இந்த ரெண்டுக்கும் உள்ள உறவு முறைகள், அதே மாதிரி ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள எப்படி அரெஸ்ட் பண்ணணும், என்ன மெத்தடில் வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ப்ராசஸ்லாம் இருக்குது. அதை சொல்லக்கூடியதான் வந்து பிஎன்எஸ்எஸ். அப்போ இந்த பிஎன்எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது அத்தியாயங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஐநூற்றி முப்பத்தி ஓரு பிரிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த முப்பத்தி ஒன்பது அத்தியாயம் அதே மாதிரி ஐநூற்றி முப்பத்தி ஒரு பிரிவுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தேவைப்பட்டாலுமே ஆனால் ஒரு சில செக்ஷன் சாப்டர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ அதை வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி தேவையில்லாத செக்ஷன்லாம் வந்து படிக்கணும் படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க வேண்டாம். ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் பெட்டராக ஃபீல் இருக்கும். நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இப்போதைக்கு நம்ம காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் என்ன வேணுமோ அதை மட்டும் நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த பிஎன்எஸ்எஸ்ல வந்து பார்க்கும்போது முப்பத்தி ஒன்பது அத்தியாயம் இருக்குது, ஐநூற்றி முப்பத்தி ஒரு பிரிவுகள் வந்துருக்கு. இந்த முப்பத்தி ஒன்பது அத்தியாயமே அத்தியாயமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை, ஆனால் தெரிஞ்சுக்கிறணும். சரியா? முக்கியமான அத்தியாயம் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். முக்கியம் இல்லாத அத்தியாயம் வந்து நம்ம ஜஸ்ட் ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தி ஒரு பிரிவுகள் இருக்குது. இந்த ஐநூற்றி முப்பத்தி ஒரு பிரிவுகளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கவும் முடியாது. அதே மாதிரி வந்து படிக்க முடியாதுன்னு கிடையாது, படிக்கலாம். பட் இருந்தாலுமே வந்து நமக்கு தேவையில்லாத ஒன்று, சரியா? நமக்கு தேவைப்படும் போது படிச்சுக்கிடலாம். பட் எக்ஸாமுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அத்தியாயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரை. ஸோ இந்த முன்னுரையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்கும், அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் ரெண்டு. அத்தியாயம் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா குற்ற வழக்கு நீதிமன்றங்கள், அலுவலக அலுவலகங்கள் ஆகியவற்றினுடைய அமைப்பு. So constitution of criminal court office. So இது பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கிற மா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்னா என்ன, செஷன் கோர்ட்னா என்ன, முன்சிப் கோர்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீதித்துறையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீதித்துறை கிடையாது, நீதித்துறை அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் டைப்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்னா என்ன, அதே மாதிரி வந்து லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்னா என்ன, சப்பார்டினேட் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்னா என்ன, எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ஜட்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ இவங்களுடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிட் ரெண்டில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்பவும் சொல்கிறேன், தமிழ்நாடு காவல்துறைக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் படித்தா மட்டும் போதும். நீங்கள் ஓவராக திங்க் பண்ணி ஜட்ஜ் எக்ஸாமுக்கு படிக்க மாதிரி படிச்சீங்க அப்படின்னா ஒன்றும் கதைக்கு ஆகாது. சரியா? ஒரு காவல்துறைக்கு ஆசிய ஒரு ஸ்டேஷனில் ஒரு எஸ்ஐ இருக்கும் அப்படின்னா நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது. ஓகே, ஸோ அத்தியாயம் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அத்தியாயம் மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றங்களின் அதிகாரங்கள். ஸோ நீதிமன்றத்தோட அதிகாரம் என்ன? இப்போ ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல வந்து ஸ்டேஷனில் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் கோர்ட்டில் வந்து ஒரு ஃபோன் கால் வரும், உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீதிமன்றத்தோட அதிகாரம் என்ன? நீதிமன்றத்தோட அதிகாரம் என்ன? ஒரு ஆணையோ ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணுறாங்க, அது ஒரு பெண்ணாக இருந்துச்சு அப்படின்னா இத்தனை மணிக்குள்ளே வந்து அரெஸ்ட் பண்ணணும். ஒரு ஆணோ பெண்ணோ அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இத்தனை மணி நேரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து சரண்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒபே பண்ணி தான் வந்து நம்ம ஒருத்தரை வந்து கைது பண்ணுதோம், அடுத்து ஜாமீனில் விடுதோம், எக்ஸெட்ரா. அப்போது நீதிமன்றங்களின் அதிகாரம் என்ன அப்படிங்கிற பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஆஃப் கோர்ட்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து முக்கியமானது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் நாலு. இதில் வந்து மேல்நிலை காவல் அலுவலர்களின் அதிகாரம் மற்றும் நடுவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் உதவுதல். So power of superior officer and police and aid magistrate and the police. So காவல்துறை நீதித்துறை ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டு ஈக்குவலாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்குமே. கருத்து வேறுபாடு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிட்டு நாலை பொறுத்த மட்டும் வந்து நம்ம சுப்பீரியர் ஆஃபீஸர் அதே மாதிரி கோர்ட்டு இந்த ரெண்டுக்கும் உள்ள உறவு முறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து லைட்டாக மேலோட்டமாக வந்து படிச்சுக்கிறணும். சரியா? ஸோ அத்தியாயம் ஐந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரெஸ்ட் ஆஃப் பர்சன்ஸ். ஸோ ஆட்களை கைது செய்தல். ஒரு கொலை குற்றம் இருக்குது, கொள்ளை குற்றம் இருக்குது, கற்பழிப்பு இருக்குது, திருட்டு இருக்குது, வன்கொடுமை, இந்த மாதிரி ஏகப்பட்ட குற்றங்கள் இருக்குது. இப்படி பண்ணாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் அண்ட் மேல், ஃபீமேல் இருக்காங்க அப்படின்னா அவங்கள மார்னிங்லேருந்து ஈவினிங்குள்ளே எத்தனை மணிக்குள்ளே வந்து அரெஸ்ட் பண்ணணும். ஒரு ஃபீமேலை அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த பெண் காவலர்கள் வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆணை வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஆணை வந்து கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே வந்து அரெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி மெடிக்கல் செக்கப் வந்து கூட்டு போகணும், அதுக்கப்புறமா கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரூல்ஸ் இருக்குது. அப்போ அது எல்லாமே சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்களை கைது செய்தல் அத்தியாயம் நாலில் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் எல்லா அத்தியாயத்தையும் போட்டு நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ சம்மந்தப்பட்டதை நம்ம நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் ஆறு முன்னிலையாவதை கட்டாயப்படுத்தும் நீதிமுறை கட்டளைகள், அதாவது process of compel appearance. So appearance அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சம்மன்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபவுண்டர்ஸ்னா என்ன, ப்ரொவைட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் சர்வ சர்வெண்ட்டுக்கு வந்து நம்ம எப்படி சம்மனை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் கிரேடு டூ பிசியாக இருக்கலாம், கிரேடு ஒன் பிசியாக இருக்கலாம், ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு வயலன்ஸில் வந்து நீங்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரி, அது எஸ்ஐயாக இருக்கலாம், சப் இன்ஸ்பெக்டர், அது எஸ்ஐயாக இருக்கலாம், இன்ஸ்பெக்டராக இருக்கலாம், டிஎஸ்பியாக இருக்கலாம், எஸ்பியாக இருக்கலாம், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி கலெக்டரேட் ஆஃபீஸ் அப்படின்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ அப்போ அத்தியாயம் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சம்மன், அதை யாருக்கு எப்படி அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சம்மன், வாரண்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஏழு. அத்தியாயம் ஏழு வந்து பொருட்களை தாக்கல் செய்வதை கட்டாயப்படுத்தும் நீதிமுறை கட்டளைகள். இப்போ ஒரு கொலை குற்றம், கொள்ளை குற்றம், இந்த கற்பழிப்பு குற்றம், திருட்டு குற்றம் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அதில் எடுக்கப்பட்ட பொருட்கள் பணயம் பணமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பொருளாக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம், எக்ஸட்ரா. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எப்படி சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அதை வந்து அத்தியாயம் ஏழில் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அத்தியாயம் எட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில காரியங்கள் பற்றுகைக்கான நடைமுறை, உடைமையை பறிமுதல் ஆகியவற்றில் உதவுவதற்கான பரஸ்பர உடன்படிக்கை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்கும். நிறையால நம்ம தேவையானது மட்டும் நம்ம அத்தியாயம் எட்டில் வந்து படிச்சுக்கிட்டால் மட்டும் போதும். அத்தியாயம் ஒன்பதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைதி போனு பேணுவதற்கும் நன்னடத்தைக்குமான பிணையம். ஸோ அமைதி பேணுவதற்கு அப்படின்னா இப்போ ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் அண்டு சிட்டி, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிட்டி சைடாக இருக்கட்டும், கிராமத்தை கிராமமாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிக்ட் சைடாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் நடக்கு இல்லைன்னா கோவில் திருவிழா அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட கிராமத்துலேயோ இல்லைன்னா சிட்டி சைடு டிஸ்ட்ரிக்ட் சைடில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைலன்ஸ் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு சில நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா வார்ன் பண்ணுவாங்க, இல்லைன்னா இது பண்ணுவாங்க, செக்யூர் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் ஒம்பது. ஸோ அத்தியாயம் பத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனைவியர், குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களின் வாழ்க்கை பொருளுதவிக்கான கட்டளை. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த இதில் வந்துடும், ஜீவமம்சம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து வர மாதிரி இருக்கும். இது வந்து ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து அத்தியாயம் பதினொன்று வந்து பார்க்கும்போது பொது ஒழுங்கையும் அமைதியையும் வந்து நிலைநாட்டுதல். So maintenance of public order and tranquillity. So இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது. இதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பப்ளிக் நியூசன்ஸ் இதில் தான் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அடுத்த அடுப்பு அடுத்தபடியாக வந்து கோர்ட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து தலையிடும். ஸோ அதனால இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அத்தியாயம் பன்னெண்டு. அத்தியாயம் பன்னெண்டுல வந்து காவல்துறையினரின் தடுப்பு நடவடிக்கைகள், prevention action of the police. ஒரு கிரைம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு வந்து இன்ஃபர்மேஷன் வருதா அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கான முழு அதிகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு வந்துருக்கு. ஸோ அது என்னென்ன அதிகாரம்னு சொல்லி அத்தியாயம் பன்னெண்டு வந்து சொல்லும். அத்தியாயம் பதிமூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தலும் புலனாய்வு செய்வதற்குமான அவர்களுக்குள்ள அதிகாரங்கள். ஒரு குற்றம் நடந்து போச்சு, ஒரு அஃபென்ஸ் நடக்கு, அந்த இடத்த சுற்றி என்னெல்லாம் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணணுமோ, யாரெல்லாம் என்கொயரி பண்ணணுமோ அதுக்கு உண்டான முழு அதிகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினருக்கு வந்து இருக்கு. ஸோ அதை பற்றின படிக்கக்கூடியதான் அத்தியாயம் பதிமூணு. அத்தியாயம் பதினாலு வந்து பார்க்கும்போது பரிசீலனைகளும் விசாரணைகளில் குற்றவியல் நீதிமன்றத்துக்குள்ள அதிகார வரம்பு. ஒரு கேஸ் இருக்கு அப்படின்னா அந்த கேஸு ஃபைல் ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கும்போது காவல்துறையினர் வந்து அதுக்கான விசாரணை, எவிடன்ஸ் இதெல்லாம் தான் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு தான் வந்து தண்டனை ப்ராசஸ் எல்லாமே வந்து இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ அதுக்கான அதிகாரம் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அத்தியாயம் பதினாலில் வந்து பார்க்க போகிறோம். அத்தியாயம் பதினைந்து வந்து நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு முன் தேவைப்படும் நிபந்தனைகள். So condition of request of initiation of proceeding. So இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கோர்ட்டில் இருக்கும்போது அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளி, காவல்துறை, கோர்ட்டு இந்த மூணுக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ரிலேஷன்ஷிப் உண்டு. அதை பற்றி படிக்கக்கூடியது தான் இந்த சாப்டர் பதினைந்து. சாப்டர் பதினாறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடுவர்களிடம் முறையீடுகள் செய்து கொள்ளுதல், அதாவது கம்ப்ளைண்ட்ஸ் டு மேஜிஸ்ட்ரேட். இந்த மேஜிஸ்ட்ரேட்டை போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயா எனக்கு இந்த மாதிரி இந்த ஜெயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறைகள் இருக்குது, என்னை வந்து அந்த கோர்ட்டுக்கு வந்து மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சில ரெக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி காவல்துறையுமே வந்து வைப்பாங்க, குற்றவாளியுமே வந்து வைப்பாங்க. ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் பதினாறு. அத்தியாயம் பதினேழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடுவர்கள் முன் நடவடிக்கைகளை தொடங்குதல். ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னா அதில் போலீஸார் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா மேஜிஸ்ட்ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஸ்டெப்பை வந்து வைப்பாங்க. அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் பதினேழு. அத்தியாயம் பதினெட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றச்சாட்டு, இந்த சார்ஜ் ஷீட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த சார்ஜ் ஷீட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கெல்லாம் வந்து பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்க போகிறோம். அத்தியாயம் பத்தொம்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமர்வு நீதிமன்றத்தின் முன் விசாரணை, அதாவது trial before a court of session. இந்த செஷன் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன கேஸ்லாம் வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஆர்குமெண்ட்னா என்ன, கன்விக்ஷன்னா என்ன, அக்யூட்டல்னா என்ன, டிசார்ஜ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கும்போது பார்க்கலாம். இதுவுமே வந்து முக்கியமானது. அப்புறம் அத்தியாயம் இருபது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிக்கட்டளை வழக்குகளை நடுவர்கள் விசாரணை செய்தல், trial of warrant case by magistrate. So warrant அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பொதுமக்களாக இருக்கட்டும், கவர்மெண்ட் சர்வண்டா சர்வெண்டாக இருக்கட்டும், ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், ஒரு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸாக இருக்கட்டும், டிஜிபியாக இருக்கட்டும், டிஜியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து வாரண்ட் வந்து போடுவாங்க, கரெக்டாக வந்து இருக்கணும். ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் இருபது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது. சரியா? அத்தியாயம் இருபத்தி ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா அழைப்பாணை வழக்குகளை நடுவர்கள் விசாரணை செய்தல். ஸோ அழைப்பாணைனா என்ன? Trial of summon case by magistrate. So அழைப்பாணை அப்படின்னா ஒரு கேஸ் ஆகுது, அந்த கேஸில் வந்து சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு வந்து சம்மன் அனுப்புவோம். அந்த சம்மன் அனுப்பின நபர்கள் வந்து கோர்ட்டில் வந்து ஆஜராவாங்க. ஸோ அவங்கள வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து விசாரணை பண்ணுவாங்க. ஸோ அது சம்மந்தப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் இருபத்தி ஒன்று. இதுவுமே வந்து முக்கியமானது. அத்தியாயம் இருபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கு விசாரணை. So summary of trials. So ஒரு ஏதாவது ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கு விசாரணை பண்ணுவாங்க மேஜிஸ்ட்ரேட். ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியது அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. அத்தியாயம் இருபத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பேரம். வழக்கு பேரம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீ ஆஃப் பேர்கனிங். ஸோ இதை பற்றியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு படிக்கும்போது தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும் இந்த சாப்டர். அத்தியாயம் இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையில் சிறை வைக்கப்பட்டவர்கள் அல்லது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டவர்களை முன்னிலைப்படுத்துதல். இப்போ இந்த திருட்டு கேஸு, ரேப் கேஸு, கொலை கேஸு, கொலைக்கான முயற்சி, கூட்டு கொள்ளை இதெல்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க பண்ணியிருப்பாங்க பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஜெயிலையோ இல்லைனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேஷன்லேயே வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் பதினாலு, அதாவது இருபத்தி நாலு. ஓகேவா? அடுத்து அத்தியாயம் இருபத்தி ஐந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிசீலனைகளும் விசாரணைகளில் சாட்சியமும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா evidence in inquiries and trials. So இதை பற்றியுமே வந்து படிக்கும்போது பார்க்கலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Commissioners of the examination of witness. So witness எவிடன்ஸை வந்து விசாரிக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்டைன் டாக்குமெண்ட்ஸ், டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. அத்தியாயம் இருபத்தி ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிசீலனைகள் மற்றும் விசாரணைகள் பற்றிய பொது வகைமுறைகள், so general provisions as to enquiries and trials. இதை பற்றியுமே வந்து படிக்கும்போது நம்ம பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே வந்து நமக்கு வந்து முக்கியமானது கிடையாது. இது சம்மந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாயரு, ஜட்ஜஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஸோ போலீஸ்க்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நம்ம வந்து படித்தா மட்டும் போதும். ஸோ அத்தியாயம் இருபத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா புத்தி சுவாதீனம் இல்லாத எதிரிகள் பற்றிய வகைமுறைகள். இப்போ கொலை கேஸாக இருக்கட்டும், கொள்ளை கேஸாக இருக்கட்டும், திருட்டு கேஸாக இருக்கட்டும், அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆணோ பெண்ணுக்கோ வந்து புத்தி சரியில்லாமல் தெரியாமல் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த அத்தியாயம் இருபத்தி ஏழில் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அத்தியாயம் இருபத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீதி நிர்வாகத்தை பாதிக்கும் குற்றங்கள் பற்றிய வகைமுறைகள் வரை வகைமுறைகள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பீல்னா என்ன, காஸ்ட்னா என்ன, காக்னிஷன்னா என்ன, ஃபால்ஸ் எவிடன்ஸ்னா என்ன, கோர்ட்டு கண்டமெண்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து அத்தியாயம் இருபத்தி எட்டில் வந்து நம்ம படிக்க போகிறோம். அத்தியாயம் இருபத்தி ஒன்பதுல இருபத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீர்ப்புரை, த ஜட்ஜ்மெண்ட். ஒரு கேஸ் இருக்கு அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னெல்லாம் வந்து இருக்குமோ, காம்பன்சேஷனா, அதே மாதிரி காம்பன்சேஷன் ஸ்கீமா, காக்னிசபிள் கேஸா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து இந்த த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து அத்தியாயம் இருபத்தி ஒன்பதுல வந்து நம்ம பார்க்க போகிறோம். அத்தியாயம் முப்பதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரண தண்டனை உறுதிப்படுத்துவதற்கான பணிந்தனுப்புதல், அதாவது submission death sentence for the confirmation. So ஒரு ஆயுள் தண்டனையாக இருக்கட்டும், மரண தண்டனையாக இருக்கட்டும், மரண தண்டனை அப்படின்னா ஈஸியாக வந்து கொடுக்க முடியாது. அதுக்குன்னு சொல்லி நிறையா ப்ராசஸ் இருக்குது. அது எல்லாமே வந்து நம்ம செக்யூர் பண்ணணும். அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் முப்பது. அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பீல்ஸ், மேல்முறையீடு பண்ணுது. ஐயா எனக்கு இந்த மாதிரி பத்து வருஷம் சிறை தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க, நான் வந்து வயசாகி போயிட்டேன், நான் வந்து இந்த தப்பு பண்ணலை, எனக்கு வந்து அதை வந்து கம்மி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில குற்றவாளி வந்து கேட்பாங்க. ஸோ அது சொல்லக்கூடியதான் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. அடுத்து அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேல் முடிவுக்கு அனுப்புதலும் சீராய்வும், அதாவது ரெஃபரன்ஸ் அண்ட் ரிவிஷன். நம்ம ஹையர் அத்தாரிக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேஸ் இருக்குது, இது வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து ரெஃபரன்ஸ் பண்ணுவோம். அதை சொல்லக்கூடியதான் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. அத்தியாயம் முப்பத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா குற்ற வழக்குகளை மாற்றுதல், டிரான்ஸ்ஃபர் ஃபார் கிரிமினல் கேஸு. அது சிவில் கேஸாக இருக்கும், அதை வந்து ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிமினல் கேஸாக வந்து கன்வெர்ட் ஆகும். ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் முப்பத்தி மூணு. அத்தியாயம் முப்பத்தி நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டனைகளை நிறைவேற்றுதல், தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல், மறைத்தல், அதாவது குறைத்தல், மாற்றுதல், execution, suspension, remission and commutation and sentence. இப்போ நிறைய கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றங்கள் வந்து சரியாக நிரூபிக்கப்படலை அப்படின்னா தண்டனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டி விட்டு நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி குற்றங்களை வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கும், சரியான எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் முப்பத்தி நாலு. அத்தியாயம் முப்பத்தி ஐந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிணையங்கள் மற்றும் பிணை முறிகள் பற்றிய வகைமுறைகள், அதாவது prevention of to the bail and bonds, இதை பற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸஸ் டைமில் வந்து தெளிவாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் முப்பத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கு தீர்வு செய்தல், டிஸ்போசல் ஆஃப் ப்ராப்பர்ட்டி. இந்த சொத்து கேஸுக்கும் காவல்துறைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் கிடையாது. மேபி அது வந்து கிரிமினல் கேஸாக இருக்குது அப்படின்னா சொத்துக்கும் காவல்துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் உண்டு. ஸோ அதை பற்றினா சொல்லக்கூடியதான் இந்த அத்தியாயம் முப்பத்தி ஆறு. அத்தியாயம் முப்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடான நடவடிக்கை, அதாவது இர்ரெகுலர் ப்ரொசீடிங். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிளாஸஸ் டைமில் வந்து பார்க்கலாம். அத்தியாயம் முப்பத்தி மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில குற்ற விசாரணைகளை, அதாவது முப்பத்தி மூணு கிடையாது முப்பத்தி எட்டு, சில குற்றங்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கான கால வரம்பு. ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னா அந்த கேஸில் வந்து சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணணும், அதுக்கப்புறமா எஃப்ஐஆர் பண்ணணும், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ அதுக்குன்னு சொல்லி ஒரு சில டைமாக பீரியட் இருக்குது, அதுக்குள்ளே வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் முப்பத்தி எட்டு. அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா பல்வகைப்பட்டவை மிஸ்லேஷன்ஸ். ஸோ இதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிளாஸஸ் டைமில் வந்து நம்ம நல்லா தெளிவாக பார்க்கலாம். ஸோ பாரதிய பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கிதா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து இருக்குது. காவல்துறைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பல வழிகளில் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு லாவா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருக்குது. இதில் வந்து எல்லாத்தையுமே படிக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. கிளாஸஸ் டைமில் எந்தெந்த செக்ஷனை வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதுமானது. ஓகேவா? ஸோ முப்பத்தி ஒம்பது அத்தியாயம் இருக்குது, ஐநூற்றி முப்பத்தோரு பிரிவுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பயப்பட வேண்டாம். ஒரு சார்பு ஆய்வாளர், ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது. ஸோ இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லா கிளாஸஸ்க்கு வந்து நம்ம அட்மிஷன் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் Contact Number கொடுத்துருக்கேன், அதையுமே வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பை டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய காவல்துறை சொந்தங்களை எதுக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் பாரதிய சாட்சிய அதிநியம், இந்திய சாட்சிய சட்டம் பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.